எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னு எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான ஜெஸ்டர்ஸை வந்து எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க?
ஆ நான் ஏன்னா அடுத்து மக்கள் நல கூட்டணியை பற்றி தான் அடுத்த சுற்று. நீங்க விரிவாக நீங்க அதற்கான பதில் சொல்லலாம்.
இல்லை இல்லை, மக்கள் நல கூட்டணி பற்றி நான் பேச வரல.
ஆ
இந்த சில கருத்துக்கள் வந்து நம்ம எப்படி வந்து பதிவு பண்ணுறோம்னு சொன்னால், பொதுவாக வந்து இவருக்கு பதிலாக அவர், அல்ல அவருக்கு பதிலாக அவர், ஒரு தனிநபர் விஷயமாக நீங்கள் அடுத்த தடவை வாங்க, அப்போ நான் பேசுகிறேன், பட் அதுக்கான நேரம் கிடைக்குமான்னு தெரில.
ம்
அப்படி பார்க்கப்படுறது எப்படின்னு சொன்னால், இது ஏன் இப்படி பார்க்கணும்? இது வந்து எப்படின்னா,
இல்லை, இதுவரைக்கும் எப்படி பார்க்கப்பட்டது?
இல்லை அப்படி அப் இல்லை இது வரைக்கும் கூட அப்படி பார்க்கறது இல்லை. இப்போ எப்படின்னா, நான் இப்போ கேட்குறேன், இப்போ வந்து திமுக தலைவர் kalaignar Karunanidhi அவர்கள், அவருக்கு கோபமே வந்தது கிடையாதா?
ம் ம்
மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற Jayalalitha அவர்கள், அவங்க கோபமே வந்தது கிடையாதா?
ம்
அவருடைய கோபங்களுடைய பின்னணி என்ன மாதிரி இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமாக இருந்தது என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது.
சரி, நம்ம அதை அடுத்த அடுத்த இல்லை நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம் பாலு.
அதனால் இல்லை சொல்கிறேன், அதனால் இல்லை அது என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து எப்படின்னா, இது ஆளுமைன்றது என்ன? ஆளுமை என்பது
அது அதை பற்றி நான் அந்த உங்க சுற்றிலே நீங்க விரிவாக பேசுங்க.
இல்லை அந்த சுற்றுக்கு போகல.
பே இல்லை பேசலாம் பாலு, இப்போ இல்லை பேசலாம் நம்ம தொ இல்லை நான் உங்க உங்கள் அணிக்கு வருகிற போதே அந்த குற்றச்சாட்டை மீண்டும் இல்லை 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 சார், இல்லை இல்லை நான் இல்லை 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 நீங்கள் பத்திரிகையாளர் முறையில் நீங்கள் யாருக்கு சாதகமாக பேசுறீங்கன்றதையும் வாக்காளன் பார்ப்பான்ல, நீங்கள் பார்ப்பாங்கல்ல.
இப்போ இவங்க சொல்லும்போது சொன்னதுக்கு நான் சொல்கிறேன். இல்லை அவங்க சொன்னது வந்து அந்த பற்றி பேசலை, அவங்க ஆளுமையை பற்றி பேசினாங்க. ஏன் அணி ஏன் அணியே கிடையாது? அப்போ நீங்கள் அப்போ வந்து என்ன அரசியலாக்கிற மாத்திரீங்க? நான் பத்திரிகையாளர்கள் மட்டும் நான் பேசுகிறேன். இல்லை இல்லை யாருக்கு யாருக்கு சாத இல்லை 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 நீங்கள் இப்போ யாருக்கு சாதகமாக அப்படின்றதல்ல பிரச்சனை.
இது வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் யாருக்காக பேசிட்டு இருக்கீங்கன்றதையும் வாக்காளன் மதிப்பிடுவானா மாட்டானா? ம் ம்
பொதுவான ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் தான் நான் கருத்து சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
சரி, அண்ணா அப்படியே சொல்லுங்க.
அப்படி சொல்லும்போது அவங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் சரி சொல்லுங்க. நான் அடு அடு அடுத்த சுற்று இல்லை
நான் வந்து இப்போ யாருக்கு சாதகம் அப்படின்னு சொன்னால், அப்படி பார்த்தா அப்போ அவர் வந்து AIADMK, இவர் திமுக, அவர் அப்படி பார்க்க முடியாது.
இல்லை திரு பாலு திரு பாலு திரு திரு பாலு இப்போ நீ நீங்க இந்த ஆளுமை பண்பு
It's not correct.
இல்லை, நான்
குறித்து நீங்க பேசுறது நீங்க
இல்லை
ரெண்டு பேருக்குமே சான்ஸ் இருக்கணும்னு தான் சொன்னேன் சார்.
தொடர்ந்து பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்போ வாக்காளருக்கே ஒரு குழப்பம் வரலாம். நான் முதல் சுற்றுல கேட்டதுனால மீண்டும் தவிர்க்க முடியாமல் இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. திமுக அணிக்கு நீங்கள் எத்தனை இடங்களை எதிர்பார்க்கிறீர்கள்ன்ற கேள்வியை நான் தவிர்க்க முடியாது. நீங்க எதை எவ்வளவு எதிர்பார்க்கிறீங்க?
ஒரு சிம்பிள் மெஜாரிட்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா repeat of two thousand six இருக்கும்.
அரவிந்திரன், ஆழி செந்தில்நாதன்
பாஸ் தான்.
நூறு அளவுக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.
நூறு அளவுக்கு. திரு பாலு,
எனக்கு வந்து போன தடவை வந்து எல்லா மீடியாக்களும் திமுகவுக்கு வந்து அறுபத்தெட்டு வரும், எழுபத்தெட்டு வரும், நூறு வரும் அப்படின்லாம் கணிச்சு பெருசாக எல்லாம் போட்டாங்க.
ம்
கடைசியில் வந்தது என்னமோ இருபத்தி மூணு தான். அதனால் இந்த கணிப்புக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. என்ன விஷயம் சொன்னால், அவர்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனிப்பெரும் மெஜாரிட்டியாக அவர்களால் வர முடியாது. யாருடைய தயவையும் தேட வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓ நிச்சயமாக. ஏன்னா தொங்கு சட்டமன்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதையும் பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அந்த கணக்குகளை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கடந்து பல அணிகள் பல முனைகளில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சாத்தியங்கள், சாதகங்கள், எத்தனை இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்கள்.
கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது இந்த தேர்தல் களம்? இது பற்றி தான் நம்ம வாதித்துக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை கடந்து பல கட்சிகள் பல அணிகளாக பல முனைகளில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட வெற்றி வாய்ப்பு, சாதக பாதகங்கள், அது பற்றியும் அலசலாம். திரு ரவீந்திரன் துரைசாமி, இங்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில், ரெண்டு பேருமே பெரும்பான்மை என்ற சொல்ல பயன்படுத்தாத பட்சத்தில், அப்போ ஒரு இன்னொரு அணி கணிசமான அளவுக்கு இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா எந்த அணி பெறப்போகிறது?
எந்த அணிக்கும் வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய மூணாவது அணியோட பாமக கம்ஃபர்டபுளாக வந்து ஒரு நாலஞ்சு சீட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிஜேபி கம்ஃபர்டபுளாக ரெண்டு மூணு சீட்டாக ஜெயிக்க வாய்ப்பு உண்டு.
ம்
இந்த மூணாவது அணிங்கிறது வந்து வாக்கெடுக்கலாமே தவிர மூணாவது அணியில் எந்த தொகுதியுமே வின்னபிலிட்டி வரக்கூடிய அளவுக்கு எந்த தொகுதியும் இல்லை. இதை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலு சீட்டு நின்றது தேமுதிக தான், Vijayakanth தான். அவரால் எங்கேயுமே ஜெயிக்க முடியல. காரணம், அவரோட செல்வாக்குங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக திருத்தணி டு கன்னியாகுமரி வரை யூனிஃபார்மாக ஒரு அளவு ஏழோ எட்டோ ஒரு ஒரு அளவில் இருக்கக்கூடியது. ஆனால் பாமகவோட செல்வாக்கு என்பது வந்து எல்லா காலகட்டத்திலையும் அவங்க தருமபுரியில் அவங்க கட்சி அரசியல் களம் புகுந்த எண்பத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வர ரெண்டாவது இடத்துல இருந்து ஸ்லிப் ஆகலை. ஒரு இடைத்தேர்தலில் கூட ரெண்டாவது வந்தாங்க. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் இது வந்து ரியல் ட்ரையாங்குலர் கண்டஸ்ட் இருக்கும்போது தருமபுரியில் அவங்க வந்து ஒரு நாலு தொகுதியில் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க. தருமபுரி, பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணகரம், அந்த நாலில் வந்து அவங்களுக்கு வின்னபிலிட்டி வருது. ஜெயங்கொண்டானில் வின்னபிலிட்டி வருது. ஒரு அஞ்சு சீட்டில் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் இதில் வந்து வின்னபிலிட்டி வருது. பிஜேபிக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஆறு தொகுதியிலுமே வின்னபிலிட்டி உண்டு. ஆனால் திமுக காங்கிரஸ் வந்து அதை தாண்டி அதோட ஓவர் ரைடிங் போல்ஸாட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷனில் ஓவர் ரைடிங் போல்ஸாக ஆறும் வந்ததுனால ஒரு மும்முனை போட்டி வந்த ஒன்றோ ரெண்டு இடத்துல வின்னபிலிட்டி வரலாம். இதை தாண்டி இது makkal nala kootani தேமுதிக அணிக்கு வின்னபிள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரக்சர் எங்கேயுமே கிடையாது. ஒரு கோயில்பட்டியில் ஓரளவு vaiko லீடர்ஷிப்பில் வரணுன்னாங்க, அங்கேயே vaiko வந்து விலகிட்டார். காட்டு மன்னார் கோயிலில் வரலாம், வராமலும் போகலாம். இந்த இந்த ரெண்டு தொகுதியை தவிர மற்றபடி அபூர்வமாக ஒன்றோ ரெண்டு தொகுதி எங்கேயாவது கம்யூனிஸ்ட் லீடர்ஸ் அவங்களோட சர்வீஸ் மைண்டில் வந்து மேலே வந்த அவங்களே தவிர வின்னபிலிட்டிங்க லெவலில் மூணாவது அணிக்கு வந்து கண்ணுக்கு எதிராக எந்த தொகுதியும்
பாம் பாமகவுக்கே தனித்து இருக்கிற பாமகவிற்கு நான்கு இடங்கள் தருகிற போது, இத்தனை கட்சிகள் ஒரு கூட்டணி அமைத்திருக்கிற போது, வலுவாக ஒரு மாற்றத்தை முன்வைக்கிற போது, ஏன் அவர்களுக்கு ஒரு நான்கு இடங்களை கூட நீங்க தர மறுக்கிறீங்க?
நிச்சயமாக அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் போஸ்ட் சிஸ்டம் நம்ம சிஸ்டம் இருக்குது இல்லையா? இவங்க எங்கேயாவது ஸ்ட்ரக்சரில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இருக்கா? பெண்ணகரத்தில் பாமக முப்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே இருக்கிறாங்க, தருமபுரியில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே இருக்கிறாங்க, பாப்பிரெட்டிப்பட்டில் ஒரு முப்பது பர்சன்ட் மேலே இருக்கிறாங்க, பாலக்கோட்டில் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் மேலே இருக்கிறாங்க, ஜெயங்கொண்டானில் முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து ட்ரையாங்குலர் ஃபைட்டில் வாக்குகள் சிதறும் போது இவங்க வின்னபிலிட்டி வருவாங்கிறது வந்து நம்ம கண்ணெதிராக தெரியுது. அதே மாதிரி பிஜேபி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்து கன்சால்டேஷனை கரெக்டாக கேண்டிடேட் போட்டிருக்காங்க. மெஜாரிட்டி காஸ்ட்டில் மூணு ஹிந்து, மைனாரிட்டி காஸ்ட்டில் மூணு ஹிந்துன்னு கன்சால்டேட் பண்ணி ஹிந்து கன்சால்டேஷன் வந்தால் கிறிஸ்டின் முஸ்லீம் அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் பிரிஞ்சுன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மூணாவது அணிக்கு வெற்றி வாய்ப்புன்னு சொல்லக்கூடிய இடம் வந்துன்னா ஒரு கோயில்பட்டி இருந்திருக்கும். கோயில்பட்டியில் அந்த கேண்டிடேட் பவர்ஃபுல் கேண்டிடேட் இப்போ நிற்கல. அடுத்தால காட்டு மன்னார் கோயில் எதிர்பார்க்கலாம், அதுவும் ஷுவர் ஷாட் சொல்ல முடியாது. வேற எந்த தொகுதின்னு நம்ம கண்ணுக்கு எதிர்த்து தளி ராமச்சந்திரன் ஒரு வழியில வரலாம். இப்படி இப்படி இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் ஓட்டு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்கிற உள்ள தொகுதிகள் வந்து இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பாமகவோட குறைவாக தான் இருக்குது. இந்த ஆங்கிளில் பாமக தான் பெட்டராக இருக்குது. ஓட்டு வந்து பாமக வந்து மற்ற இடங்களில் உள்ள ஓட்டு வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாமக விட்டு டிசிபேட் ஆகலாம். பட் அவங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தொகுதியில் அது சீட்டாக கன்வெர்ட் ஆகக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
Vijayakanth Vijayakanth
விஜயகாந்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு Vijayakanth எட்டு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தார்.
ம்
அவர் வந்து விருத்தாச்சலத்தில் திமுக காங்கிரஸ் பேக்கிங்கோட இருந்த பாமகவை எதிர்கொண்டு ஒரு சோசியல் போலரைசேஷனில் ஜெயித்தார். இப்போ உள்ள உளுந்தூர்பேட்டையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய Vijayakanth வந்து மூணாவது இடம் தான்ங்கிற லெவலில் தான் அவருக்கு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அங்கே வந்து ரியல் போட்டி திமுகவுக்கும் அதிமுக தான் இருக்குது.
ம்
அது திமுக கேண்டிடேட் ஒரு பவர்ஃபுல்லானாலும் AIADMK கேண்டிடேட் பவர்ஃபுல்லான
ஆழி செந்தில்நாதன், திரு vaiko அவர்கள் அந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர், பெரிதாக நாங்கள் நம்பிக்கை வைத்திருப்பது செல்போன் சிங்கங்கள், புதிய வாக்காளர்களினுடைய வரவு எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவை நல்கும், ஒரு பெரிய வாய்ப்பாக மலரும் தான் பேசிட்டே இருக்காங்க.
ம் ம்
நீங்க அதை கருத்தில் கொண்டிருக்கிறீர்களா? அவங்களுக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா எக்ஸ்போஷர், அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு ஒரு இருபது ஆண்டுகளை நான் வைக்கிறேன், அதற்கு எதிராக திரண்டு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு எதிரான மனநிலை எல்லாம் திரண்டு ஏன் இந்த மாற்று அணி, இவ்வளவு கட்சிகள் இருக்கக்கூடிய மாற்று அணிக்கு திரளானதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நான் ம் ம் இல்லை, இந்த இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாற்று அப்படிங்கிற வெளி, இப்போ நான் மா makkal nala kootani மேலே நான் எந்த விமர்சனமும் வைக்க வைக்கல.
ம் ம்
அதனுடைய நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே எடுத்துருவோம், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கட்சிக்கான நிலைமை என்னென்னா, அவங்க அதில் இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கூட்டுத்தொகைக்கு மேலே ஒரு சில வாக்கு ஒரு சில சதவீத வாக்குகள் கூடலாமே ஒழிய, ரவீந்திரன் சொன்னது போல் எந்த இடத்துலையும் அது வெற்றி பெறுவதற்கான முப்பது முப்பத்தஞ்சு சதவீதத்தை தாண்டி போகிறதுக்கான சூழல் இல்லை. ஒருவேளை இந்த கூட்டணி இந்த தேர்தலுக்கு பிறகும் தொடர்ந்து இருந்தால் அடுத்த தேர்தலில் அவங்க மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஃபோர்ஸாக இருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுமே ஒழிய, உண்மையிலே நிறைய பேருடைய விருப்பமும் அதுதான்.
ம்.
அதாவது வந்து மூணாவது ஒரு ஸ்பேஸ் வேணும், இப்போ ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, எதிர்காலத்தில் வந்து இந்த ரெண்டுக்கும் திமுக அதிமுகங்கிற ரெண்டுலேருந்து விடுபட்டு போகிறதுக்கு ஒரு இடம் வேணுங்கிற எண்ணம் தான்.